வணக்கம் நண்பர்களே. இன்று காலை இலங்கைக்கு விடிந்தது இருபத்தேழு ஆல் அவுட் என்ற செய்தியோடு மேற்கிந்திய தீவுகள் அணி இருபத்தேழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஆனால் மிச்சல் ஸ்டாக்கின் புயல் வேக பந்துவீச்சிலே ஜமைக்கா சபீனா பாக் அப்படி அதிர்ந்தது. மேற்கிந்திய தீவுகள் தலை குனிந்து போனது. ஆனாலும் ஒரு ஓட்டத்தால் தப்பித்துக் கொண்டது ஒரு மிகப்பெரிய அவமானம். இதை உலக சாதனை என்று சொல்வதா, கிரிக்கெட்டின் உலக சாதனை என்று சொல்வதா, இல்லாவிட்டால் மிக பெரும் அவமானமான வேதனை என்று சொல்வதா தெரியவில்லை. எழுபது ஆண்டுகளாக நியூசிலாந்தின் தலையிலே தான் இது சுமக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆக்லாந்து மைதானத்தில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியிலே நியூசிலாந்து பெற்றுக்கொண்ட இருபத்தாறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்ததுதான் உலகத்தின் மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கையாக இன்னும் பதிவாகி இருக்கிறது. அதை சமப்படுத்தி அதே அளவு ஓட்ட எண்ணிக்கையிலே சகல விக்கெட்டுகளையும் இழக்கக்கூடிய வாய்ப்பு மேற்கிந்திய தீவுகளுக்கு இருந்தாலும் ஒரு ஆஸ்திரேலியர் விட்ட தவறு, ஒரு மிஸ்ஃபீல்டு, சரியான முறையில் பந்தை எடுக்காதது அவர்களை இருபத்தேழு ஓட்டங்களாக மாற்ற உதவுகிறது. இதனால் ஒரு ஓட்டத்தால் மேற்கிந்திய தீவுகள் அந்த அவமானத்திலிருந்து தப்பியிருக்கிறது. ஆனால் என்ன நடந்தது? இரண்டரை நாளில் போட்டி முடிந்து போனது. என்னுடைய நேற்றைய, அதாவது திங்கட்கிழமை நேரலையிலே சொல்லியிருந்தேன், இந்த போட்டி மூன்றாவது நாளுக்கு மேலே நீடிக்காது, எந்த அணி வெல்வதாக இருந்தாலும் அது மூன்றாவது நாளுக்குள்ளே முடிந்துவிடும் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஆஸ்திரேலியாவுக்கு அதிகமாக இருந்ததை பற்றியும் சொல்லியிருந்தேன். காரணம், நான்காவது இன்னிங்ஸில் மேற்கிந்திய தீவுகள் துடுப்படுத்தாடுகிறது என்று சொன்னது போலவே நடந்தது. மேற்கிந்திய தீவுகள் மீண்டும் ஒரு தடவை தங்களது நாட்டிலே இடம்பெற்ற பகல் இரவு டெஸ்ட் போட்டி, பிங்க் பால் டெஸ்ட் போட்டி ஒன்றில் வேட்டையாடப்பட்டுகிறது எதிரணியின் வேக பந்து வீச்சாளர்களால். இதற்கு முதல் ஏழு ஆண்டுகளுக்கு முதல் இதை செய்து காட்டியிருந்தது இலங்கை அணி. சுரங்க லக்மாலின் தலைமையிலான இலங்கை அணியில் கசுன் ராஜித, லஹிர் குமார மற்றும் சுரங்க லக்மால் மூன்று பேரும் சேர்ந்து மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி இலங்கை அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். நேற்று ஆஸ்திரேலியாவின் மிகச்சிறந்த நான்கு பேர் கொண்ட பந்து வீச்சு வரிசை, நூறாவது போட்டியிலே ஆடுகின்ற Mitchell Starc, அணித்தலைவர் பேட் கமின்ஸ், ஜோஷ் ஹேசல்வுட் மற்றும் மிகப்பெரிய துரதிர்ஷ்டசாலியான ஸ்காட் போலண்ட். ஸ்காட் போலண்டை ஏன் துரதிர்ஷ்டசாலி என்று குறிப்பிடுகிறேன் என்று சொல்லி ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். மிச்சல் ஸ்டாக்கின் அருமை பெருமைகள், ஒரு பெரிய ஒரு சாதனை பட்டியல். மேற்கிந்திய தீவுகள் ஏழு முட்டைகளோடு இந்த இருபத்தாறு ஓட்டங்களை தாண்டி இருபத்தேழு ஓட்டங்களை பெற்றது என்ற விடயங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு விடயமாக ஜமைக்கா கிங்ஸ்டன் சபீனா பார்க் மைதானத்தில் இனிமேலும் தொடர்ச்சியாக பேசப்படும். அந்த கிங்ஸ்டன் மைதானத்தை மீண்டும் எழுச்சி கொள்ள செய்ய வேண்டும். ஜமைக்காவில் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களை, இளைஞர்களை கிரிக்கெட்டின் பக்கம் மீண்டும் திருப்ப வேண்டும் என்று படாத பாடுபட்டு மிகப்பெரிய முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு ஜமைக்கா நாடு, அது ஒரு தனி நாடு, அந்த நாடு மிகப்பெரும் முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டிருந்தது. மைதானத்துக்கு முன்னால், இந்த அரங்கத்துக்கு முன்னால் முன்பு ஜமைக்கா அணியிலிருந்து மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு தெரிவான வீரர்களின் புகைப்படங்கள் எல்லாம் இட்டு இந்த மியூரல் என்று சொல்வார்கள், அவ்வாறான உருவப்படங்கள் எல்லாம் செதுக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் நடந்தது என்னவோ, மேற்கிந்திய தீவுகளுக்கு மிக பெரும் மோசமான ஒரு நிலை. இது மிகப்பெரிய தலைக்குனிவு, எங்களுக்கு மிகப்பெரிய அவமானம் என்பதை அணித்தலைவர் ரோஸ்டன் சேஸ் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரும் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார்.
ஏழு பேர் ஓட்டம் எதுவும் பெறாமல் அதிலே நான்கு பேர் கோல்டன் டக் என்று சொல்லப்படக்கூடிய முதல் பந்திலேயே சகல விக்கெட்டுகளையும் இழந்து ஆட்டம் இழந்திருந்தார்கள். இந்த போட்டியின் வெற்றி ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு குரூர சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அது என்னவென்று சொன்னால், அவர்கள் தங்களது நாட்டை விட்டு வெளியே ஆடிய முதலாவது பகலிரவு டெஸ்ட் போட்டி இது. இதுவரைக்கும் பதிமூன்று போட்டிகளை ஆடிய அவர்களுக்கு கடைசியாக இடம்பெற்ற பதிமூன்றாவது போட்டி உண்மையில் அன்லக்கி தேர்ட்டீனாக மாறிப்போனது. அதுவும் இதே மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக. தங்களது நாட்டில் இடம்பெற்ற எல்லா பகலிரவு போட்டிகளிலும் தொடர்ச்சியாக இலகுவாக பிங்க் பால் பந்துகளை பயன்படுத்தி வென்று வந்த ஆஸ்திரேலியாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் அவர்களுக்கு மிக பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. கடந்த வருடம் மேற்கிந்திய தீவுகள் அணி பிரிஸ்பேன் கப்பா கோட்டையிலே ஆஸ்திரேலிய அணி வேட்டையாடியது. ஷமார் ஜோசப் அப்போது தன்னுடைய அறிமுக தொடரில் வந்திருந்தார். ஆஸ்திரேலிய அணியை உருட்டி எடுத்திருந்தார். எனவே அதற்கு பழி வாங்க வேண்டும் என்று காத்திருந்த ஆஸ்திரேலியாவுக்கு இந்த மேற்கிந்திய தீவுகளின் தொடர் அவ்வளவு பெரிதாக சிறப்பான முறையில் அமையவில்லை. முதல் இரண்டு போட்டிகளை வென்றிருந்தார்கள். ஆனால் யார் ஒருவரும் சதம் பெறாத ஒரு தொடராக இந்த தொடர். துடுப்பாட்ட வீரர்களுக்கு சமாதி கட்டப்பட்டது இந்த தொடரில். எல்லா துடுப்பாட்ட வீரரும் தடுமாறி இருந்தார்கள். அதிகபட்சமான ஓட்ட எண்ணிக்கை எழுபத்தைந்து ஓட்டங்கள், அதிகப்படியான ஓட்டங்கள் எழுபத்தைந்து ஓட்டங்கள் எடுத்திருந்தவர் பிராண்டன் கிங். ஆஸ்திரேலியா சார்பாக அதிகப்படியான ஓட்டங்களான எழுபத்தொரு ஓட்டங்கள் எடுத்திருந்தவர் ஸ்டீவன் ஸ்மித். எனவே யார் ஒருவரும் சதம் பெறாத ஒரு தொடர். அப்படி இருக்கும்போது இந்த முதல் இரண்டு போட்டிகளை ஆஸ்திரேலியா வென்றுவிட்டது. தொடர் வெற்றி இப்பொழுது ஆஸ்திரேலியா வசம். பிராங்க் ஃபாரல் டிராஃபியை வென்றெடுத்து விட்டார்கள். ஆனால் இந்த மூன்றாவது போட்டி பகலிரவு போட்டியை பற்றி பழிவாங்க வேண்டும் என்று வருகை இருந்தாலும் ஆஸ்திரேலியா கொஞ்சம் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தது உண்மை. இப்போது இங்கிலாந்து இந்திய அணிகளுக்கு இடையிலான தொடரிலும் சர்ச்சையாக பேசப்படுகின்ற பந்து டியூக் பால் தான் இந்த போட்டிக்கும் பயன்படுத்தப்பட்டது. ஏற்கனவே பிங்க் பால் என்று சொன்னால் அது அதிகமாக ஸ்விங் ஆகும். மேற்கிந்திய தீவுகளில் ஓட்டங்களை கிடைப்பதே கஷ்டமாக இருக்கிறது. துடுப்பாட்ட வீரர்களுக்கு மிக பெரும் தடுமாற்றமாக இருக்கிறது. இதில் வேறு பிங்க் பால் வேறு வந்து சேர்கிறது. அதுவும் முதல் இரண்டு போட்டிகளில் கூட ஆஸ்திரேலியா முழுமையான கன்வின்சிங் என்று சொல்வார்கள், அப்படி மிக இலகுவான முறையில் வெல்லவில்லை. மேற்கிந்திய தீவுகளும் அவர்களது பந்து வீச்சாளர்கள் மூலமாக ஆதிக்கம் செலுத்திய ஒரு சில தருணங்கள் இருந்தன. எனவே இந்த போட்டியில் கொஞ்சம் கவனமாக ஆட வேண்டும் என்று யோசித்திருந்தார்கள். அதைவிட அவர்களது மோசமான ஆரம்ப துடுப்பாட்டம், மத்திய வரிசை சில வழிகள் தடுமாறுகிறது. இப்படியான நிலையில் ஆஸ்திரேலியா அணி எப்படியாவது வென்றாக வேண்டும் என்ற நிலையில் ஆடிய வேளையில் தான் நூறாவது போட்டியில் ஆடிய Mitchell Starc கை கொடுத்தார். என்ன வேகம், என்ன வெறி! தன்னுடைய நூறாவது போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸிலே அவருக்கு தேவைப்பட்டன இரண்டு விக்கெட்டுகள், நானூறு விக்கெட்டுகளை எடுப்பதற்கு. அதை எடுத்தார். எப்படி என்று சொன்னால் முதல் மூன்று விக்கெட்டுகளும் முதலாவது ஓவரிலே. முதல் பந்திலேயே ஒரு விக்கெட், அது நான்காவது தடவையாக Mitchell Starc தன்னுடைய வரலாற்றிலே பதிந்து கொண்டது. அதற்கு பிறகு ஐந்தாவது மற்றும் ஆறாவது பந்துகளில் ஒவ்வொரு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் ஸ்டார்க். முதல் ஓவரிலேயே ஒன் ஹேட்ரிக். ஸ்டார்க் ஒரு கட்டத்தில் அவருடைய பந்துவீச்சு பொறுத்து இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளாக இருந்தது. இறுதியாக ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மற்ற மூன்று விக்கெட்டுகள் கிடைத்தது ஸ்காட் போலண்டுக்கு, அதுவும் ஹேட்ரிக்காக. ஸ்காட் போலண்ட் இந்த ஆஸ்திரேலிய அணியில் இடம்பெற முடியாத ஒரு துரதிருஷ்டசாலியாக இருப்பார். அவருக்கு எப்போதாவது வாய்ப்பு கிடைக்கும். ஸ்டார்க், கமின்ஸ், ஹேசில்வுட் மூன்று பேரில் யாராவது ஒருவர் உபாதையுற்றால், இல்லாவிட்டால் அவர்களுக்கு ஓய்வு தேவைப்பட்டார்.
முதல் தடவையாக அவர் இந்த மூன்று பேரோடு சேர்ந்து பந்து வீசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதை பயன்படுத்தி இருந்தார். எப்படி என்று சொன்னால், இரண்டாம் இன்னிங்ஸில் நேற்றைய நாளில் ஹேட்ரிக் ஒன்றை எடுத்திருந்தார். இந்த போட்டியின் முதலாம் இன்னிங்ஸிலும் ஸ்காட் போலன் தான் மிகச்சிறப்பான பந்து வீச்சு. முப்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு அவர் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். முதலாம் இன்னிங்ஸில் ஸ்காட் போலன் மூன்று விக்கெட்டுகள், பேட் கமின்ஸுக்கு இரண்டு விக்கெட்டுகள் கிடைத்திருந்தன, ஜோஷ் ஹேசில்வுட் இரண்டு விக்கெட்டுகள், ஸ்டார்க்குக்கு ஒரு விக்கெட். ஆனால் இரண்டாம் இன்னிங்ஸ் முழுக்க முழுக்க ஸ்டார்க்கின் வசமானது. ஒரு கட்டத்தில் அவரது பந்துவீச்சு பருதி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளாக இருந்தது. பின்னர் அவர் ஒன்பது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். பந்துவீச்சு பருதி யாரும் லேசில் மறக்க முடியாத ஒரு பந்துவீச்சு பருதியாக மாறியிருக்கிறது. ஏழு ஓவர்கள் மூன்று பந்துகள், நான்கு ஓட்டமற்ற ஓவர்கள், ஒன்பது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். ஸ்காட் போலன் இரண்டு ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஓவர், இரண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். ஹேட்ரிக் ஒன்றை மிக விரைவாக எடுத்தவர் என்ற சாதனையும் இப்பொழுது அவர் வசம். இவ்வளவு விரைவாக இரண்டு ஓவர்களில் யார் ஒருவரும் ஹேட்ரிக் எடுத்ததில்லை டெஸ்ட் போட்டிகளில். இவர் எடுத்த ஹேட்ரிக் ஆஸ்திரேலியா சார்பாக எடுக்கப்பட்ட பத்தாவது ஹேட்ரிக். பெரிய பெரிய வீரர்களின் பட்டியலில் அவர் சேர்ந்து கொண்டிருக்கின்றார். ஒன்பது பந்துகளில் ஹேட்ரிக் எடுத்திருக்கின்றார். Mitchell Starc இன்னும் ஒரு சாதனை படைத்திருந்தார். அவர் நானூறு விக்கெட்டுகளை எடுத்த மூன்றாவது இடதுகை பந்து வீச்சாளர். வசீம் அக்ரம், சமிந்த வாஸ் ஆகியோருக்கு பிறகு இப்பொழுது Mitchell Starc. ஆனால் நூறாவது போட்டியிலே நானூறு விக்கெட்டுகளை எடுப்பதெல்லாம் வேறு லெவல். இதுவரை காலமும் எந்த ஒரு பந்து வீச்சாளருக்கும் இப்படி ஒரு மிகச்சிறப்பான நூறாவது போட்டி இருந்திருக்காது. துடுப்பாட்ட வீரர்களில் நூறாவது போட்டியில் சதம் அடித்தவர்கள் இருக்கின்றார்கள், இரண்டு இன்னிங்ஸிலும் சதம் அடித்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஸ்டார்க்கை போல இப்படி விக்கெட்டுகளை எடுத்து கொண்டாடியது கிடையாது. இதுபோல் ஆஸ்திரேலியா சார்பாக நானூறு விக்கெட்டுகளை எடுத்த நான்காவது பந்து வீச்சாளராக மாறியிருக்கின்றார். Shane Warne, Glenn McGrath, Nathan Lyon அவர்களுக்கு பிறகு இப்பொழுது Mitchell Starc. நேற்று மேற்கிந்திய தீவுகள் சார்பாக ஏழு பேர் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார்கள். இதிலே John Campbell, Brandon King, Shamar Joseph, Jomel Warrican ஆகியோர் முதல் பந்திலே ஆட்டமிழந்து கோல்டன் டக்காக மாறியிருந்தார்கள். இவர்களை தவிர அணித்தலைவரான ரோஸ்டன் சேஸ், கெவ்லோன் ஆண்டர்சன் மற்றும் ஜெய்டன் சீல்ஸ் ஆகியோரும் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார்கள். அதிகப்படியான ஓட்ட எண்ணிக்கை பதினொன்று. பதினான்கு ஓவர்கள் மூன்று பந்துகளில் இருபத்தேழு ஓட்டங்களுக்கு மேற்கிந்திய தீவுகள் சுருட்டி பாசல் செய்யப்பட்டது. இந்த டெஸ்ட் சரித்திரத்திலே பெறப்பட்ட இரண்டாவது குறைவான ஓட்ட எண்ணிக்கை. நியூசிலாந்து பெற்றுக்கொண்ட இருபத்தாறு ஓட்டங்கள் ஆல் அவுட் இருபத்தேழு ஓவர்களில். அப்போது இங்கிலாந்து அணி ஆக்லாந்து மைதானத்தில், நியூசிலாந்தின் சொந்த மைதானத்தில் வைத்து அவர்களை உருட்டி எடுத்தது. நேற்று ஆஸ்திரேலியா மேற்கிந்திய தீவுகளின் ஜமைக்காவில் வைத்து உருட்டி எடுத்தது போல பிராங்க் டைசன், பிராண்ட் சத்தம், ஆப்பிள் யார்ட் மற்றும் வார்டல் ஆகியோர் சேர்ந்து நியூசிலாந்து அணியை வேட்டையாடியிருந்தார்கள் அந்த போட்டியிலே. நியூசிலாந்து அணியின் அவமானம் இன்று வரை துடைக்கப்படவில்லை. மேற்கிந்திய தீவுகள் தப்பித்துக் கொண்டது. யார் அந்த ஆஸ்திரேலிய வீரர் இந்த தவறு விட்டது என்று கேட்டால், Mitchell Starc ஐந்து விக்கெட்டுகள் எடுத்திருந்த வேளையில் அவர் வீசிய பந்து ஒன்று எகிரி குதித்து துடுப்பாட்ட வீரரின் துடுப்பிலே பட்டு மூன்றாவது ஸ்லிப்புக்கு போனது. இந்த போட்டியில் இருந்து யார் அடுத்து ஆஸ்திரேலிய அணிக்கு அடுத்த போட்டியிலே வரமாட்டார் என்று கருதப்படுகிறாரோ சாம் கான்ஸ்டாஸ், அவரது கைக்குத்தான் பிடி போகிறது. ஆனால் கொஞ்சம் கஷ்டமான பிடி. அவர் அந்த பந்தை பிடித்து கையிலே பட்டு பந்தை கீழே விடுத்து விட்டார். இதனால் பிடியெடுப்பு இல்லாமல் போனது. இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்திருந்தார் அல்சாரி ஜோசப். அவரது பிடிதான் அது. அந்த பிடி எடுக்கப்பட்டிருந்தால் அல்சாரி ஜோசப் பெற்றுக்கொண்ட நான்கு ஓட்டங்களும் வந்திருக்காது. இந்த இருபத்தேழு ஓட்டங்கள் அப்போதே விக்கெட் ஒன்று கிடைத்திருக்கும். ஸ்டாக்குக்கு அப்போதே ஆறாவது விக்கெட் கிடைத்திருக்கும். மேற்கிந்திய தீவுகள் சில வழிகளில் இருபது ஓட்டங்களுக்குள்ளே என பதினைந்து ஓட்டங்களுக்குள்ளே சகல விக்கெட்டுகளை இழந்திருப்பார்கள். ஸ்காட் போலண்டுக்கும் ஹேட்ரிக் இல்லாமல் போயிருக்கும். கிரிக்கெட்டில் நாங்கள் நடக்காத விடயங்களை பேசக்கூடாது என்று சொல்வோமே, எனவே அதை தவிர்த்து விடலாம். ஆனாலும் இறுதியாக இருபத்தாறு ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. அந்த வேளையில் தொடர்ச்சியாக ஹேட்ரிக்கை எடுத்து விட்டார் ஸ்காட் போலண்ட். மேலதிகமாக ஒரு ஓட்டம் எப்படி கிடைத்தது என்று சொன்னால் விடப்பட்ட ஃபீல்டிங் மிஸ்டேக் ஒன்று, அதையும் விட்டவர் சாம் கான்ஸ்டாஸ். இதனால் தான் இருபத்தேழு ஓட்டங்களாக இறுதியாக மாறிப்போனது. மேற்கிந்திய தீவுகள் இவ்வளவு அவமானத்தின் மத்தியிலும் ஒரே ஒரு சின்ன ஆறுதல், அந்த ஆல் அவுட் சகல விக்கெட்டுகளையும் எடுத்து பெற்றுக்கொண்ட மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த போட்டியில் இன்னும் கிடைத்திருக்கின்ற சில முக்கியமான சாதனைகளை பார்க்கலாம். இதுவரை காலமும் டெஸ்ட் போட்டிகளில் பெறப்பட்ட மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கையில் நியூசிலாந்து பெற்றுக்கொண்ட இருபத்தாறு ஓட்டங்கள், மேற்கிந்திய தீவுகள் இருபத்தேழு ஓட்டங்கள். இதற்கு முதல் இரண்டாவது குறைவான ஓட்ட எண்ணிக்கையாக இருந்தது தென்னாப்பிரிக்கா ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிராக பெற்றிருந்த முப்பது ஓட்டங்கள். அதே போல தென்னாப்பிரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் மீண்டும் ஒரு தடவை முப்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது. இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பித்தது. அந்த சுழற்சியின் போது இந்தியா ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக முப்பத்தாறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஞாபகம் இருக்கு. அதை நேற்றைய நாளில் மேற்கிந்திய தீவுகள் தாண்டி இருக்கிறது. இதுவரை காலமும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் பெறப்பட்ட மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கையாக இருந்ததை இப்பொழுது மேற்கிந்திய தீவுகள் தன்வசப்படுத்தி இருக்கிறது. இருபத்தேழு ஓட்டங்கள், இந்தியா முப்பத்தாறு ஓட்டங்கள். இதற்கு பிறகு இலங்கை பெற்றுக்கொண்ட நாற்பத்தி ரெண்டு மற்றும் இந்தியா நியூசிலாந்து அணிக்கு எதிராக சொந்த மைதானத்திலே வைத்து சகல விக்கெட்டுகளையும் இழந்த நாற்பத்தாறு ஓட்டங்கள் அடுத்த பட்டியலில் அடுத்த எண்ணிக்கைக்கு வருகிறது. ஸ்டாக்குக்கு தன்னுடைய ஐந்து விக்கெட் பருதியை பெறுவதற்கு வெறும் பதினைந்து பந்துகள் மட்டும் தேவைப்பட்டன. புயல் வேகத்தில் பந்து வீசுகிறார். முதலாவது ஓவரிலேயே மூன்று விக்கெட்டுகளை எடுத்து விட்டார். மூன்றாவது ஓவருக்குள்ளே ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்து விட்டார். அவருக்கு அந்த ஐந்து விக்கெட்டுகளை எடுக்க தேவைப்பட்டது வெறும் பதினைந்து பந்துகள் மாத்திரமே. இதற்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முதல் ஆஸ்திரேலியரான ஏர்னி டொஷாக் பிரிஸ்பனில் வைத்து அவருக்கு தேவைப்பட்டது பதினெட்டு பந்துகளாக இருந்தன. அதை இப்பொழுது முறியடித்திருக்கிறார். அவருக்கு தேவைப்பட்டது பத்தொன்பது பந்துகள். இதே போல ஸ்டுவர்ட் பிரோட் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக நாட்டிங்ஹாமில் வைத்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பது பந்துகளில் ஐந்து விக்கெட் பருதியை எடுத்திருந்தார். அதே போல மெல்பர்னில் வைத்து தன்னுடைய அறிமுக போட்டியிலே ஸ்காட் போலண்ட் ஐந்து விக்கெட் பருதியை இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆஷஸில் எடுத்ததும் இதே போல பத்தொன்பது பந்துகள். இந்த போட்டியில் வீசப்பட்ட பந்துகள் மொத்தமாக ஆயிரத்து நாற்பத்தைந்து. அதுபோல இரண்டு அணிகளும் சேர்ந்து எடுத்த ஓட்டங்கள் ஐநூற்று பதினாறு. இதுவும் கூட இப்பொழுது சாதனை பட்டியலில் வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த இரண்டும் ஐநூற்று பதினாறு மற்றும் ஆயிரத்து நாற்பத்தைந்து, ஐநூற்று பதினாறு ஓட்டங்கள் மற்றும் ஆயிரத்து நாற்பத்தைந்து பந்துகள், இவை இரண்டுமே முதலாம் உலக மகா யுத்தமான ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு டெஸ்ட் போட்டியில் நான்கு இன்னிங்ஸிலும் இரண்டு அணிகளும் சகல விக்கெட்டுகளையும் இழந்த பிறகு பெறப்பட்ட குறைவான ஓட்டங்கள், அதுபோல சந்தித்த குறைவான பந்துகள். இன்னொரு சுவாரஸ்யமான விடயத்தை பார்த்தேன். மேற்கிந்திய தீவுகளின் முதல் ஆறு துடுப்பாட்ட வீரர்களும் சேர்ந்து பெற்றெடுத்தது வெறும் ஆறு ஓட்டங்கள் மாத்திரமே. இதுவும் ஒரு புதிய சாதனையாக மாறியிருக்கிறது. ஒரு அணியின் ஆறு துடுப்பாட்ட வீரர்களும் துடுப்படுத்த ஆடி அவர்கள் பெற்றுக்கொண்ட மிக குறைவான ஓட்டங்களாக இதுவரை காலமும் இருந்தது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டாம் ஆண்டு. இத்தனை ஆண்டுகள் நூற்று முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முதல் இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆஸ்திரேலியா பெற்றிருந்த வெறும் பன்னிரண்டு ஓட்டங்கள் தங்களுடைய இரண்டாம் இன்னிங்ஸில். நேற்று அதை முறியடித்திருக்கிறது மேற்கிந்திய தீவுகள். வெறும் ஆறு ஓட்டங்களை மாத்திரமே அவர்களது ஆறு துடுப்பாட்ட வீரர்களும் சேர்ந்து பெற்றிருக்கின்றார்கள். எனவே இது இப்பொழுது மேற்கிந்திய தீவுகளின் மீது மிக பெரும் அழுத்தமாக, அவர்களது அணி பெற்றுக்கொண்ட மிக பெரும் தோல்வியாக இப்பொழுது சுட்டிக்காட்டப்பட போகிறது. இப்போது ஸ்காட் போலண்டை பற்றி பார்க்கலாம். என்ன காரணத்தால் இவரை நாங்கள் உலகத்தின் மிக பெரும் துரதிருஷ்டசாலியாக கருத வேண்டியிருக்கிறது என்று.
அவரது சராசரி இருக்கிறது பாருங்கள். இந்த சராசரி உலகத்தின் மிகச்சிறந்த சராசரிகளில் ஒன்றாக இப்பொழுது இருக்கிறது. இப்போது விளையாடி வரும் வீரர்களில் மிகச்சிறந்த சராசரியை கொண்டிருப்பவர் அவர். இது மட்டுமல்லாமல் கிரிக்கெட்டின் வரலாற்றிலேயே மிகச்சிறந்த சராசரிகளில் ஒன்றை அவர் பதிவு செய்திருக்கிறார் நேற்றைய நாளில் கைப்பற்றிய விக்கெட்டுகளோடு. நேற்றைய போட்டி, நேற்று முடிவடைந்த போட்டியில் மொத்தமாக ஆறு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் ஸ்காட் போலண்ட். இதையடுத்து உலகத்தில் விளையாடிய பந்து வீச்சாளர்களில் இரண்டாயிரம் பந்துகளுக்கு மேல் வீசியவர்களில் மிகச்சிறந்த சராசரியை கொண்டிருப்போர் மத்தியில் இப்பொழுது ஸ்காட் போலண்டுக்கு இருப்பது ஆறாம் இடம். உலகத்தின் தலை சிறந்த பந்து வீச்சாளர்கள் நிறைய பேர் இந்த பட்டியலில் இல்லை. ஜோர்ஜ் தோமன் இவர்தான் உலகத்தின் முன்னோடி கிரிக்கெட் வீரர்களில் ஒருவர். அவரது சராசரி பத்து தசம் ஏழு ஐந்து, அவர் கைப்பற்றிய விக்கெட்டுகள் நூற்று பன்னிரண்டு. ஃபெரிஸ் மற்றும் ஒரு ஆஸ்திரேலியர், அவர் இங்கிலாந்து அணிக்காக முன்பு ஆடியிருக்கின்றார். அவர் ஒன்பது போட்டிகளில் எடுத்த அறுபத்தொரு விக்கெட்டுகளுக்கு சராசரி பன்னிரண்டு தசம் ஏழு. டபிள்யூ பான்ஸ் இவர் இங்கிலாந்து அணிக்காக முன்னைய காலத்தில் ஆடிய ஒருவர், அவரது சராசரி பதினைந்து தசம் ஐந்து நான்கு. பேன்ஸ் மற்றொரு இங்கிலாந்து பந்து வீச்சாளர். இவர்கள் எல்லோரும் ஆடிய காலம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பதுகள், ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறுகள். அப்போதெல்லாம் மூடப்படாத, கவர் செய்யப்படாத ஆடுகளங்கள். எனவே பந்து வீச்சாளர்களுக்கு தாறுமாறான சாதகத்தன்மை இருக்கும். அதுவும் மீரளிப்பான ஆடுகளங்களில் விக்கெட்டுகளை உருட்டி எடுப்பார்கள். எனவே அந்த சராசரியில் ஆச்சரியம் எல்லாம் கிடையாது. இதற்கு பிறகு சிட்னி பான்ஸ் அண்மை காலத்தில் ஆடிய ஒரு வீரர் இவரை குறிப்பிடலாம். ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இவர் ஆடியதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு. சிட்னி பான்ஸ் ஆஸ்திரேலியாவின் இருபத்தேழு போட்டிகளில் ஆடி நூற்று எண்பத்தி ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். சராசரி பதினாறு தசம் நான்கு மூன்று. ஸ்காட் போலன் அவரை விட கொஞ்சம் குறைவு, அவ்வளவுதான், பதினாறு தசம் ஐந்து மூன்று. யாரும் நம்ப முடியாத மிகச்சிறந்த சராசரியை வைத்திருக்கின்றார். அதுவும் அவர் ஆடுகின்ற காலம் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமான காலம் என்று சொல்லப்படுவது. பதினான்கு போட்டிகளில் அவர் கைப்பற்றிய விக்கெட்டுகள் அறுபத்தி ரெண்டு, சராசரி பதினாறு தசம் ஐந்து மூன்று. இதுவரைக்கும் இரண்டு ஐந்து விக்கெட் பிரதிகள், ஒரு பத்து விக்கெட் பிரதி. மற்ற அணிகளாக இருந்தால் தூக்கி வைத்து அவரை கொண்டாடும். ஆனால் ஆஸ்திரேலிய அணியில் அவருக்கான வாய்ப்பு நான்காவது வேக பதவிச்சாளராகவே கிடைக்கும். சில வழிகளில் ஆஸ்திரேலியா ஆசிய ஆடுகளங்களில் ஆடும்போது இரண்டு வேக பதவிச்சாளர் மட்டும் ஆடும்போது எப்படி நான்கு பேரை கொண்டாடுவது? எனவேதான் பேட் கமின்ஸ், ஸ்டார்க், ஹேசல்வுட் ஆகியோருக்கு உபாதை ஏற்படும் போதுதான் அழைப்பார்கள் ஸ்காட் போலனை. நேற்று ஸ்காட் போலன் கைப்பற்றிய ஹேட்ரிக் கூட பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு கிடைத்த ஹேட்ரிக். இறுதியாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பீட்டர் சிடில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இந்த ஹேட்ரிக்கை நிகழ்த்தியிருந்தார். ஸ்காட் போலனின் லைன் அண்ட் லென்த்தை பார்க்கும்போது இன்னும் வரப்போகின்ற அடுத்த ஆஷஸ் தொடரிலும் அவர் கட்டாயமாக தேவைப்படுவார். இப்போது இருக்கிற நிலையில் ஹேசல்வுட் இல்லாவிட்டால் கமின்ஸ் யாராவது ஒருவர் ஓய்வு எடுத்துக்கொண்டு அவரை ஆடவிட வேண்டியிருக்கும். இல்லாவிட்டால் ஆஸ்திரேலியா ஐந்து பந்து வீச்சாளரோடு ஆட வேண்டியிருக்கும் ஒரு துடுப்பாட்ட வீரரை குறித்து. அது கூட பரவாயில்லை, காரணம் அவர்களுக்கு பந்து வீச்சு மூலமாக விக்கெட்டுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது Mitchell Starc Starc தன்னுடைய நானூறாவது விக்கெட்டை எடுத்து விட்டார். நூறாவது போட்டியை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டார். இந்த தொடரிலே அவர் கைப்பற்றிய பதினைந்து விக்கெட்டுகளோடு அவருக்கு தான் போட்டியின் சிறப்பாட்டக்கார விருது கிடைத்தது. ஷமார் ஜோசப் இருபத்தி ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியும் அவர் துரதிருஷ்டசாலி, தோற்று போன அணியிலே இருந்தார். மிச்சல் ஸ்டாக்கை பொறுத்தவரையில் இன்னும் ஒரு சாதனையும் அவருக்கு சொந்தமானது. பிங்க் பால் டெஸ்ட் போட்டிகளில் அதிகளவான விக்கெட்டுகளை எடுத்தவர் Mitchell Starc. பிங்க் பாலை பற்றி ஆஸ்திரேலியா பாய்ந்து கொண்டிருந்தது. மேற்கிந்திய தீவுகள் ஆதிக்கம் செலுத்தும் ஒன்று. ஆனால் நேற்று முடிவடைந்த இந்த ஜமைக்கா போட்டிக்கு செல்லும் போதே ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு விடயம் தெரியும். தங்களுடைய நான்கு பந்து வீச்சாளர்கள், அதில் ஒருவர் லயன் ஆடவில்லை, மற்ற மூன்று பேரும் பிங்க் பால் போட்டிகளில் அனுபவம் வாய்ந்தவர்கள். அவர்கள் இந்த ஆடுகளத்தையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவார்கள் என்று.
இதில் ஸ்டார்க் நேற்று நடைபெற்ற போட்டிக்கு முன்னதாக, அதாவது நேற்றைய போட்டியில் அவர் ஏழு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். மொத்தமாக இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து. அதற்கு முதல் பனிரெண்டு போட்டிகளில் அவர் எடுத்திருக்கின்ற விக்கெட்டுகள் அறுபத்தாறு, சராசரி வெறும் பதினெட்டு தசம் ஏழு ஒன்று. இரண்டாம் இடத்திலே நேற்றைய போட்டியில் ஆடாத, இந்த போட்டியில் ஆடாத அதன் காரணமாக அதிருப்தி அடைந்திருக்கின்ற ஆஸ்திரேலிய அணியின் ஸ்டார்க்கின் நெருங்கிய தோழர் சுழல் பந்து வீச்சாளரான நேத்தன் லயன், அவர் பனிரெண்டு போட்டிகளில் நாற்பத்தி மூன்று விக்கெட்டுகள், சராசரி இருபத்தைந்து தசம் நான்கு எட்டு. அடுத்த இரண்டு இடங்களை பிடித்திருப்பவர்கள் நேற்றைய போட்டியில் ஸ்டார்க் கூட ஆடியவர்கள். ஹேசல்வுட் எட்டு போட்டிகளில் முப்பத்தேழு விக்கெட்டுகள், பேட் கமின்ஸ் ஏழு போட்டிகளில் முப்பத்தி நான்கு விக்கெட்டுகள். இதற்கு பிறகு இங்கிலாந்தின் ஓய்வு பெற்ற ஜேம்ஸ் ஆண்டர்சன் வருகிறார், ஆறு போட்டிகளில் இருபத்தி நான்கு விக்கெட்டுகள். எனவே இந்த வேட்டையாடுவதெல்லாம் அவர்களுக்கு சகஜமான விடயமாக மாறிப்போயிருந்தது. உருட்டி எடுத்திருந்தார்கள் மேற்கிந்திய தீவுகளை. மேற்கிந்திய தீவுகள் பாவம் நேற்றைய நாளில் தெரியாத்தனமாக இந்த ஆஸ்திரேலிய அணியிடம், அதுவும் அவர்கள் உச்சபட்ச ஃபார்மில் இருந்த வேளையில் மாட்டிக்கொண்டார்கள். மூன்று டெஸ்ட் போட்டிகள் ஒன்பதை ஒன்பது அரைச்சதங்கள் தான், இரண்டே இரண்டு தடவைகளால் எழுபது ஓட்டங்கள் தாண்டப்பட்டன. எனவே இது துடுப்பாட்ட வீரர்களுக்கு அவ்வளவு ஆரோக்கியமானதல்ல. இங்கே ஆடுகின்ற வேளையில் அவர்கள் சிரமப்பட்டு ஆட வேண்டியிருக்கிறது. பந்து வீச்சாளர்களுக்கு இலகுவான சாதகத்தன்மை என்று குறிப்பிடப்பட்ட போதும் ஒரு உளவியல் தாக்கம் ஒன்றை துடுப்பாட்ட வீரர்களுக்கு ஏற்படுத்தும் என்பது உண்மை. தொடரை பொறுத்தவரையில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக இருநூறுக்கு மேற்பட்ட ஓட்டங்களை கடந்த ஒரே ஒருவராக இருந்தார் டிராவிஸ் ஹெட், இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்கள், அலெக்ஸ் கீரே நூற்று எண்பத்தி ஏழு, கேமரூன் கிரீன் நூற்று எண்பத்தி நான்கு. பந்து வீச்சாளர்களில் ஷமார் ஜோசப் இருபத்தி ரெண்டு விக்கெட்டுகள், அவரது சராசரியும் கொண்டாடக்கூடிய ஒன்று பதினான்கு தசம் ஒன்பது ஐந்து. ஸ்டார்க் நேற்றைய போட்டியின் கதாநாயகராக மாறியதை அடுத்து தொடரின் நாயகனாகவும் அவர்தான் தெரிவு செய்யப்பட்டார். இத்தனைக்கும் அவர் எடுத்த விக்கெட்டுகள் பதினைந்து. ஜோஷ் ஹேசல்வுட் பதினான்கு விக்கெட்டுகள். இந்த மூன்று பேரது சராசரியும் பதினைந்துக்குள்ளே. ஹேசல்வுட் பதினான்கு தசம் நான்கு இரண்டு, ஸ்டார்க் பதினான்கு தசம் எட்டு, ஷமர் ஜோசப் பதினான்கு தசம் ஒன்பது ஐந்து. எனவே மிகச்சிறப்பாக பந்து வீசிய அணி, அணியாக சேர்ந்து பந்து வீசிய அணி வெற்றியை பெற்றுகிறது என்று நாங்கள் குறிப்பிடலாம். ஹேசல்வுட்டுக்கு பிறகு வருகிறார் அல்சாரி ஜோசப், அவரும் பதிமூன்று விக்கெட்டுகள், சராசரி இருபது தசம் மூன்று எட்டு. ஜெய்டன் சீல்ஸ் மற்றொரு மேற்கிந்திய தீவுகளின் பந்து வீச்சாளர், அவருக்கும் பதிமூன்று விக்கெட்டுகள், சராசரி இருபத்தி ரெண்டு தசம் ஆறு ஒன்பது. நேத்தன் லயன் இரண்டு போட்டிகளை மட்டும் ஆடியவர், அவரது பந்து வீச்சை பாருங்கள், அவர் ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார், சராசரி பதினெட்டு தசம் மூன்று மூன்றாகும். இந்த மேற்கிந்திய தீவுகள் அணியில் பல்வேறு மாற்றங்கள் நிகழப் போகின்றன என்பது மட்டும் உண்மை. ஆனால் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் அவர்கள் நேற்று உருட்டிய இந்த உருட்டு பல அணிகளுக்கு இப்பொழுது எச்சரிக்கையாக அமைந்திருக்க போகிறது என்பது உண்மை. ஆனால் என்ன, அடுத்து வரப்போன்ற ஆஷஸ் தொடருக்கு முன்னதாக ஆஸ்திரேலியாவுக்கு டெஸ்ட் போட்டிகள் எதுவும் கிடையாது. எனவே தங்களை தயார்படுத்திக் கொள்ள அடுத்து வரப்போன்ற முதல் தர போட்டிகளுக்காக தான் காத்திருக்கின்றார்கள். Starc, Cummins, Hazlewood, Nathan Lyon இவர்களோடு ஸ்காட் போலண்டும் காத்திருக்கிறார் அடுத்து வரப்போன்ற ஆஷஸ் போட்டியில் இதே போல இங்கிலாந்து அணியை வேட்டையாடுவதற்கு.